ராதா இருக்க நீ? இவ்வளவு ஆசையா வந்திருக்கல, திரும்பி பாரு ராதா. டிங் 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 டிங். அஜுஜு அஜுஜு ஜுஜு.
சும்மா இருங்க,
என்னது குரல் வேற மாதிரி இருக்கு? தொண்டை கிட்ட கட்டிக்கிச்சா? அஜுஜு.
பேசாம படுங்க.
என்ன படுக்கிறதா? பத்து நாளைக்கு ஒன்னா சேரக்கூடாதுன்னு சொன்னது மறந்துட்டியா?
ஐயர் சொன்னாரா? அதுக்குள்ள மறந்துட்டேனா? என்ன சொல்றீங்க நீங்க?
என்ன?
சுசிலா, யாருகிட்ட பேசிட்டு இருக்க?
ஐயோ,
உள்ள வாடா, டேய், வாடா வாடா வாடா, எங்க உள்ள ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க?
கட்டில கீழே போயிருக்கா, நல்லா அடிங்க, அடிக்க விடாதீங்க, நகருங்க நீங்க.
வெளில வாடா, டேய், வர போறியா இல்லையா? அடி அடி, டேய், வாடாங்கற, வாடா, வெளில வாடா, வெளில.
வரமாட்டேன் வரமாட்டேன்.
டேய், அட என்னடா அவன்
என்ன அடிக்கிறீங்க நீங்க? இருங்க. டேய் மொள்ள மாறி முடிச்சவைக்கு மரியாதை வெளியே வா, இல்ல தொடப்பு கட்ட பிஞ்சிரும். என்ன தைரியம் இருந்தா என் கணத்தை வந்து கிள்ளுவேன்.
உன் கணத்தை வேற கிள்ளி விட்டானா?
ஆமாங்க.
டேய், என் பணத்தை எடுத்து போயிருந்தாலும் கவலைப்பட மாட்டான்டா. என் பொண்டாட்டி கண்ணத்தையா கிள்ள, நானே கிள்ளதுல. ஐயோ, வெளில வாடா, டேய்,
போடா நல்லா. ஐயோ
ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ ஐயோ
வாடா, உன்னை விட்டுறேன் பாரு உன்னை.
வாடா வெளிய,
வாடா
ஐயோ ஐயோ
வாடா
வாடா வெளியே,
ஐயோ ஐயோ ஐயோ
வாடா. அடிக்கிறா, வெளியில வர மாட்டேங்கிறாங்க.
மாட்டியப்பா நீ, வாடா, டேய், வாடா வாடாங்கற.
அப்பா என்னாச்சு? என்ன சத்தம்? நம்ம வீட்டுக்கு திருட வந்துட்டாமா, கட்டில கீழே புந்துட்டு வரவே மாட்டேங்கிறா.
திருடனா? கொஞ்சம் இருங்க, நான் பாக்குறேன்.
ஐயோ வேண்டாமா.
இருங்கப்பா. அச்சச்சோ, நீங்களா?
ராதா
இங்க எதுக்கு வந்தீங்க?
ஒன்ன பாக்கதா?
ஐயோ ராமா,
அவங்களை அனுப்பு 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 அனுப்பு, வெளியே வர வெக்கமா இருக்கு.
கொஞ்சம் இருங்க, போ சொல்றேன்.
என்னம்மா?
அப்பா அவருப்பா.
அவரா? அவருன்னா எவரு?
ஐயோ அவர்தாப்பா.
அவர் என்ன யாருடி?
உங்க மாப்பிள.
ஐயோ மாப்பிளையா? எனக்கு அது மாப்பிளைய விளக்கு மாத்தல அடிச்சிட்டேனே நான்.
ஏண்டி முகத்தை நல்லா பாத்துருக்கப்படாதா?
நீங்களும் தான் அடிச்சீங்க.
ஏமா மாப்பிள்ளை கூப்பிடுமா? மாப்பிள.
ஐயோ வேண்டாப்பா, அவர் உங்களை பார்க்க வெட்கப்படுறாரு.
இல்லம்மா, நான் ஒரு வார்த்தை மன்னிப்பு கேட்டு போயிடுறேன்.
ஒண்ணும் வேண்டாம், நீங்க முதல்ல போங்க.
சரி வாடி மாப்பிள, மன்னிச்சிருங்க.
போங்கம்மா.
ஐயோ,
என்னங்க? ஐயோ வாங்க வெளிய.
அவங்க போயிட்டாங்களா?
போயிட்டாங்க. என்னங்க இதெல்லாம்?
என்ன ராதா பண்றது, யார பார்த்தாலும் உன்ன மாதிரியே தெரியுது. உன் ஞாபகத்துல இங்க ஓடியாந்துட்டேன்.
ஆமா ஆமா. ஐயோ ரத்தம் வடியுது, வெளியே வாங்க கட்டு போடுறேன். என்னங்க ஆச்சு?
அது உள்ள மாட்டிக்கிட்ட, உள்ள வந்து இழுத்து விட.
இருங்க அப்பா கூப்பிடுறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நானே வரேன் நானே வரேன். ஐயோ அம்மா, ஐயோ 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 ஐயோ, இப்படி பண்ணிட்டாங்களே. ஐயோ ஐயோ ஐயோ, அம்மா சூட காஃபி எடுத்துட்டு வா.
இந்த வெயில்ல எதுக்கு சூடா காப்பி?
என் தலைமையில கொட்டை எடுத்து. ஐயோ ஐயோ ஐயோ,
மாப்பிள, இப்போ உங்க உடம்புக்கு எப்படிங்க இருக்கு?
அடிக்கிறது அடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு கேள்வி கேக்குறீங்களே, சும்மா விண்ணு விண்ணுன்னு பின்னுதுங்க வலி. ஐயோ,
காயம் கையும் பெருசா பட்டுடுச்சா?
காயங்கையும் பெருசா படலீங்க, ஆனா அடிதான் பெருசா விழுந்துச்சு. ராத்திரி பூரா வலி தாங்கவே முடியல. ஐயோ
மாப்பிள, நேத்து நீங்கன்னு தெரியாம வாடா போடான்லாம் பேசிட்டோம். திருடன்னு நினைச்சுக்கிட்டு கண்ணா பின்னான்னு அடிச்சிட்டோம். அதெல்லாம் நீங்க பெருசா மனசுல வச்சுக்காதீங்க மாப்பிள.
அத்தை, நானும் உங்களை ராதான்னு நினைச்சு ஜுஜு ஜுஜுன்னு சொல்லி உங்க கண்ணத்தெல்லாம் கிள்ளிட்டேன். அதையும் நீங்க மனசுல வச்சுக்காதீங்க, என்ன மன்னிச்சிருங்க.
என்னது மாமியாலும் மருமகனும் மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி நிக்கிறீங்க? இந்தாப்பா, எப்பமா வந்த?
உன்னை பார்க்க தான் வந்தாங்க.
என்ன பாக்கவா?
ம்
என்ன விஷயம்?
ஒண்ணு இல்ல, நீ மாப்பிள்ளைக்கு தலையில அடிபட்டுருக்குல்ல, காயத்துக்கு மருந்து கொண்டு வந்தேன்.
மாப்பிள்ளைக்கு அடிபட்டது
ம்
உனக்கு எப்படி தெரியும்?
அவர் அடிச்சது எங்க வீட்டுக்காரர் தானே?
என்னது, உங்க வீட்டுக்காரர் அடிச்சாரா? இல்லையே, ராத்திரி ஒண்ணுக்கு போகும்போது விட்டத்துல இடிச்சுக்கிட்டே எல்லாம் சொன்னா.
அதான் உண்மை.
எது உண்மை? இரு, என்னம்மா நடந்துச்சு?
அம்மா அவங்க நின்னுட்டு இருக்காங்க, காபி எடுத்துட்டு வா.
ஏய், எவ்வளவு பெரிய சமாச்சாரம் நடந்திருக்கு, கேட்காம போறதா இருக்கு.
நான் வரேன், நீ கேளு.
நில்லு நில்லு.
எனக்கு வெக்கமா இருக்கு, விடுமா.
போறான் பாரு திருட்டு பைய, ஏதோ தப்பு பண்ணி இருக்கிறான். என்ன என்ன பண்ணா?
அண்ணி, மாப்பிள்ளை ராத்திரி செவரேறி குதிச்சு ஏ ரூம்குள்ள வந்துட்டாரு.
ஐயோ, அப்புறம்
என் பக்கத்துல வந்து உக்காந்துட்டாரு.
அப்புறம் ராதான்னு நினைச்சு என் கன்னத்தை வேற கிள்ளிட்டாரு.
அவ்வளவுதானே?
அதுக்குள்ள என் வீட்டுக்காரர் வந்து திருடன் நினைச்சு மாப்பிள்ளை மண்டிய பொழந்தாரு.
நல்ல வேளை சமயத்துக்கு வந்திருக்காரு.
போங்க அண்ணி, பாவம் மாப்பிள்ள.
ஆமா பாவம் தான். கல்யாணம் ஆகி பத்து நாள் ஆகுது. புது பொண்டாட்டி உள்ளூர்லயே வச்சுக்கிட்டு பாக்காதடான்னு சொன்னா எப்படி இருப்பான்? அதான் பையன் செவரேறி குதிச்சு வந்திருக்கான்.
அண்ணி, என்னையோட பத்து நாள் ஆச்சு. நாளைக்கு நல்ல நேரம் பார்த்து ராதா இங்க கொண்டு வந்து விட்டுறேன்.
ஆமா ஆமா, முதல்ல அதை செய்வோம்.
நாளைக்கே சாந்தி முகூர்த்தம் வச்சுக்கலாம்.
இல்லைன்னா ஓம் பொண்ணு செவரேறி குதிச்சு இங்க வந்துட போறா. வா, மாப்பிள்ளைக்கு மருந்தா நான் போட்டேன், வா.